ஒரு 84லேருந்து சொல்ல போனால் ஒரு நான் 39-40 ஆண்டு காலமாக தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னைக்கு இவங்கள மாதிரி ஒரு கவிஞர், இவங்க மாதிரி ஒரு பெருமகன்கள் முன்னால் ஒரு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தாங்கக்கூடிய ஒரு தகுதியை எனக்கு எது கொடுத்துச்சுன்னா இந்த புத்தகம்தான். இன்னைக்கு உலக அளவில் தேரி ஆயிரங்கிறது தேரி நிலத்தை திரும்பி வைக்கக்கூடிய ஒரு புத்தகமாக வெளிவந்திருக்கு. அதனால தான் உங்கள் முன்னால் என்னை நிற்க வச்சிருக்கு. அதனால் இந்த புத்தகத்தை நண்பர் ஜோ அவர்களுக்கு இந்த நிகழ்வு நினைவு பரிசாக வழங்குகிறேன்.
நன்றிண்ணா, நன்றி.
போட்டோ எடுக்கலையோ?
நன்றிண்ணா.
அதாவது இந்த போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது, இந்த படப்பிடிப்புக்கு அதுக்கு தகுந்தபடி நடந்துடுறது. ஏன்னா நான் ஒரு தேரி கேட்டுக்காரன், எனக்கு இதெல்லாம் வந்து ஒரு சொல்லப்போனால் ஒரு சில அனீசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு இது. ஏன்னா ஒரு யதார்த்தமாக என்னை பார்க்க வந்தாச்சுன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, என்னடா இருந்தாலும் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி பெரிய எழுத்தாளர் பார்க்க வந்தால் இந்த லட்சணத்தில் இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நான் அப்படித்தான். அதனால எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தெரியுது. சில நீங்கள் வெளியில கூட நீங்கள் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் நம்ம அன்னைக்கு மோர்ஜியா கூட வந்துருந்துச்சு அன்னைக்கு நம்ம இடத்துக்கு எப்படி இருந்தால் பார்த்தீங்களா, அப்படிதான் நான். அதனால யாரும் கொஞ்சம் இது பண்ணி நினச்சிக்கிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இனிமையான மாலை நேரமாக இருக்கணும், அதான் உண்மை. ஆனால் அன்னைக்கு நான் பஸ்லேருந்து வர்றதுக்குள்ளே பட்ட பாட்டை நீங்கள் பார்க்கணும், எரிப்பு தணலும் அப்படி ஒரு தணல். ஆனாலும் கூட ஓடி வாரம். எதுக்கு ஓடி வாரம்? இலக்கியத்து மேலே உள்ள ஒரு தாகம். அன்னைக்கு மாரிமுத்து விழாலாம் கேட்கும் போது சொன்னேன், நான் ஒரு தேரி சுமையாளியாக இருந்தேன், ஒரு கிணத்துக்குள்ள 60 அடி கிணத்துக்குள்ளே இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு கூலிக்காரனாக இருந்தேன். 60 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நெல்லை கொண்டு சைக்கிளில் லோடு மிதிக்கக்கூடிய ஒரு ஓடு மிதிக்கிறவனாக இருந்தேன். அடுத்த கழுதை இருக்கிறவனாக இருந்தேன். அடுத்த அரிசியாவரம் பார்க்கிறவனாக இருந்தேன். இப்போ கறிக்கடைக்காரனாக இருக்கேன். ஆனாலும் கூட எந்த தொழிலுமே அந்த தொழிலில் நான் நிலையாக இருந்தது கிடையாது, அந்த தொழிலாளி ஆனதும் கிடையாது. ஏன்னா எப்பவுமே நான் இலக்கியவாதி தான், எப்பவுமே நான் இலக்கியவாதி தான். அதான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நான் சைக்கிளில் மிதிக்கும் போதும் சரிதான், கதிரை இருக்கும் போதும் சரிதான், கறி வெட்டும் போதும் சரிதான். என் மனசுக்குள்ள வந்து இலக்கிய தாகம் என்பது ஓடிக்கொண்டே கிட்டத்தட்ட 78ல் 1978ல் பள்ளிக்கூடம் போக முடியாமல் நூலகத்துக்குள்ள நுழைஞ்சேன்.
ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கண்டது கற்றவன் பண்டிதனாவான்னு சொல்லுவாங்க. என்ன படிக்கணும்னு எனக்கு தெரியும், எதுக்கு படிக்க ஏன் படிக்கணும்னு தெரியாது. வாசிக்கணும், படிக்கணும், படிக்கணும், படிக்கணும்னு நிறைய படித்தேன். அது படித்ததன் மூலமாக எனக்கு மக்களை வாசிக்கக்கூடிய, அதாவது ஒரு எழுத்தாளர் என்பவன் மக்களை வாசிக்கக்கூடிய, வெறும் புத்தகத்தை மட்டும் வாசித்தா எழுத்தாளனாகவோ படைப்பாளியாகவோ கவிஞனாகவோ ஆயிட முடியாது. மக்களை வாசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை எனக்கு அந்த வாசிப்பு கொடுத்துச்சு. அதனால இன்னைக்கு எல்லாரும் உங்க முன்னால் நின்றுட்டு இருக்கேன். இந்த
சார் ஸ்டூடெண்ட் தாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. அனைவருக்கும் எனது முதலில் வணக்கத்தின் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு கவிஞனின் புத்தகத்தை வெளியிடக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது ஒரு உரைநடை ஆசிரியனுக்கு கிடைச்சிருக்கிறது. ஏன்னா நான் பெருசாக கவிதை வாசிப்பேன். நான் ஒரு காலத்தில் நிறைய மேத்தா கவிதை, மீரா கவிதை, அப்துல் ரஹ்மான் கவிதை, நான் காமராசன் கவிதை நிறைய வாசிருக்கேன். அதாவது என்ன படிக்கணும்னு தெரியாத காலகட்டம் நிறைய வாசிச்சிருக்கேன். அதுதான் என் மனசுக்குள்ள நிறைய தங்கியிருந்து என்னை ஏக்கியிருக்கு. ஆனால் இன்னைக்கு நான் முழுக்க முழுக்க ஒரு உரைநடை ஆசிரியனாக மாறிவிட்டேன். அந்த உரைநடை ஆசிரியன் இன்று ஒரு கவிஞர் அவர்களின் கவிதை படைப்பை வெளியிடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறதுன்னு சொன்னால் ஒரு முரணா தெரிஞ்சாலும் கூட படைப்பாளி என்ற அளவில் அவரும் நானும் ஓரினம், கவிஞரும் நானும் ஓரினம். அதனால் நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம். அடுத்தபடியா அவங்கள எனக்கு யாருன்னே தெரியாது. நான் வந்தது ஒரு தட்டியா நீங்க கவிஞரா, நீங்க 2-3 வருஷம் கேட்டேன், நீங்க கவிஞரா, நீங்க கவிஞரான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு யாருன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் கூட அப்புறம் அறிமுகமாகிட்டோம். அவர் புத்தகத்தை கூட எனக்கு இன்னும் ஏற்கனவே இன்னொரு இதுக்கு முன்னாடி புத்தகம் வெளியிட்டிருக்கீங்க. ஆமாம், என்கிட்ட தேவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், இதுக்கு முன்னாலே ஒரு 3-4 புத்தகம் வெளியிட்டிருக்கிறதா சொன்னாங்க. நல்ல ஒரு கவிஞரா அவங்க இன்னைக்கு ஒரு 4 கவிதை தொகுப்பு மொத்தம் வெளியிடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கவிஞராக வந்துட்டு இருக்காங்க. அதாவது இன்னைக்கு வந்து கவிஞர்கள் தடுக்கி விழுந்தா கவிஞர்கள், எங்க பார்த்தாலும் கவிஞர்கள், எந்த பக்கம் போனாலும் கவிஞர்கள். ஏகப்பட்ட என்கிட்ட எல்லாம் நிறைய புத்தகம் போகிற இடங்கள்லாம் ஐயா அந்த புத்தகத்தை படிச்சு உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட தருவாங்க. ஆனா ஐயா நெடுஞ்சாலை கவிஞர் ஒரு பிரபலமான ஆள், அவங்களோட கவிதையை பூரா நான் அந்த இணையதளத்தில் வாசிச்சிருவேன். யாருக்குனாலும் அழகான ஒரு பாராட்டை, அருமையான ஒரு பாராட்டை அழகா சொல்லிடுவீங்க. ஆனாலும் கூட மனதில் இருக்கக்கூடிய அந்த விஷயம். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் கவிதைகளாக எழுதி தள்ளிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கு. நான் 78, 79 பத்திரிகையில் எழுத ஆரம்பிச்ச காலகட்டம் ஒரு படைப்பை, ஒரு சிறுகதையை, ஒரு கவிதையை எழுதி பத்திரிகை அனுப்பியாச்சுன்னா 6 மாசம் ஆகும். அதோட ரிசல்ட் நமக்கு தெரியறதுக்கு 6 மாத காலம் ஆகும். ஒண்ணு உங்கள் படைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு வரும், இல்லைன்னா உங்கள் படைப்பு நிராகரிக்கப்பட்டதுன்னு ஒரு சின்ன ஒரு சின்ன பீஸ் ஒரு சதுர பேப்பர் ஒன்று இருப்பாங்க, உங்களது படைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாதக்கு வருந்துகிறோம், அழகா வருத்தப்பட்டு திருப்பி அனுப்பிடுவாங்க. என்னன்னா கெட்டுக்கிட்டா வந்திருக்கு, அது திருப்பி அனுப்பிடுவாங்க. 6 மாச காலம் ஆகும். சரி, 6 மாச காலத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு வந்தப்புறம் உடனே பிரசுரமாகுமான்னு ஆகாது. அதுக்கு பிறகு உறுதிமொழி கடிதம் கொடுக்கணும். இந்த படைப்பை இவ்வளவு காலம் ஆகிட்டாலும் வேறு எங்கும் அனுப்பவில்லை அப்படின்னு ஒரு உறுதிமொழி கடிதம் எழுதி அனுப்பணும். அதுக்கு பிறகு வெளியாக 6 மாசம் ஆகும். ஆக சொல்லப்போனால் ஒரு கவிதையோ கட்டுரையோ கதையோ வெளியாவதற்கு, அது வெளியாவதற்கு கிட்டத்தட்ட என்னோட அனுபவங்களை நான் சொல்கின்றேன், அந்த கால சூழ்நிலையும் என் அனுபவங்களையும் சொல்கின்றேன். வெளியாவதற்கு கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்திற்கு மேலாகும். ஒரு சிறுகதையோ ஒரு கவிதையை அதுக்கு பிறகு வெளியாகிறதுக்கு ஆகும். அதுக்கு பிறகு அதோட பின்விளைவு, அதாவது ரசிகர்களோட பிரதிபலிப்பு, நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதிபலிப்பை நாம் அனுபவிப்பதற்கு அதுக்கு மேல ஒரு மாதம் ஆகும். ஆனா இன்னைக்கு நமக்கு இணையம் இன்னைக்கு வந்த பிறகு இன்னைக்கு வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு நிறைய ஏகப்பட்ட, எனக்கு இவ்வளவு அதிக பரிச்சயம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்த பிறகு நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்தது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் என்று தான் நான் சொல்லுவேன் உண்மையில. ஏன்னா எப்படி எழுதுவது, என்ன எழுதுவது, அது எப்படி நாலு பேர் பார்வைக்கு நாம் அதை கொடுப்பது என்று தெரியாமல் நிறைய பேர், நான் எழுத ஆரம்பித்த காலகட்டத்தில் நிறைய பேர் முயற்சி பண்ணி அப்படியே ஒதுங்கி போனவங்க நிறைய பேர். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, எதிர்நீச்சல், அதாவது அந்த வாழ்க்கையில வந்து யாரு போராட முடியுதோ, யாரால எதிர்நீச்சல் அடிக்க முடியுதோ அவர்களால் மட்டும்தான் தப்ப முடியும். யான் கூட எழுத ஆரம்பிச்ச நிறைய பேர் போன இடம் தெரியும். ஆனா என்னோட பெரிய வசதியானவங்க, வாய்ப்பு உள்ளவங்க. ஆனாலும் கூட நான் என் மனசுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த இலக்கிய நெருப்பு, சைக்கிளில் ஓடடிக்கும் போது, தேரியில் சுமக்கும் போது, கதிர இருக்கும் போது அந்த நெருப்பு எப்பவும் எழுதணும் எழுதணும் எழுதணும்னு திரும்பி வந்தாலும், ஆகா இது குமுதம் ஆசிரியர் கையில பட்டு இந்த புத்தகம், இந்த கவர் நம்ம கைக்கு வந்திருக்கு, இந்த கதை ஆண்டவர் ஆசிரியர் கையில பட்டு நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிற சந்தோஷம் என் மனசுல. அதாவது எதையுமே பாசிட்டிவ், அப்போ உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கு, அப்போ கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படியே நான் தொடர்ந்து நம்ம எழுதிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இணையத்துல அப்படி இல்லை. இப்போ யார் நினைச்சாலும் ஒரு கவிதை எழுதிடலாம், ஒரு பிரதிலிபின்னு நினைக்கிறேன். 10,000 கதைகளுக்கு மேல் அது இருக்கிறதா சொல்றாங்க. நிறைய பேர் ஆர்வமா எழுதுவாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் தெரியுமா, அது எழுதும் பொழுது இப்போ ஒரு இணையத்துல பேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ ஒரு கவிதையை நீங்க படைக்கின்றீர்கள்னு வைங்களேன். நீங்க சார் வந்து நெடுஞ்சாலைத்துறை கவிஞர், எனக்கு நல்ல அறிமுகம். நான் என்ன செய்வேன், சாரோட கவிதை படிப்புன்னு படிக்க மாட்டேன், அது வேற பிரச்சனை. ஒரு லைக்கை தட்டி விட்டுருவேன். கண்ணை ஒரு லைக்கை தட்டி விட்டுருவாரு, சார் ஒரு லைக்கை தட்டி விட்டுருவாரு. ஆக அப்ப நமக்கு கிட்டத்தட்ட 50 லைக்கு கிடைச்சிட்ட. ஆனா 50 ரூபா 10 ரூபா அதை வாசிச்சிருக்க மாட்டோம், அதான் உண்மை. அப்ப நமக்கு என்ன தோணுது, நாம சிறப்பாக எழுதிவிட்டோம்.
அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோண மறுபடியும் மறுபடியும் புட்டிசல் போல தொடர்ந்து அதே பாணியில் எழுதிட்டே போறது. நான்லாம் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்களுக்கெல்லாம் நான் தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்றேன் என்னன்னா, இப்போ கூட தேரியாயனத்துக்கு பிறகு 3 வருஷம் 2021 வெளியிட்டேன். என்னன்னா 2021 வெளியிட்டேன். அதுக்கு பிறகு அப்பாவி இரண்டாம் பண்ண ஏற்கனவே எழுதும் சிறுகதையும் தொகுப்பு வெளியிட்டேன். அதுக்கு பிறகு என்னோட நாவல்களை கேட்டாங்க பதிப்பகங்கள் கேட்கு. நான் தேரியாயனத்தை வச்சுக்கிட்டு ஐயா பதிப்பிக்க மாட்டீங்களா, ஐயா இதை பிரசுரம் பண்ணி தர மாட்டீங்களா நான் கேட்ட காலம் போய் இன்னைக்கு பதிப்பகங்கள் என்னோட புத்தகத்தை வெளியிடுறதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட சென்னை கண்காட்சி கேட்டாங்க, கோயம்புத்தூர் கண்காட்சி கேட்டாங்க, நான் செஞ்சு கொடுக்கல. ஒரு கதையாக எழுத ஆரம்பித்தேன். ஆனால் காவியமாக போகுது. நான் என்ன செய்ய போய்கிட்டே இருக்கு, அது காவியமாக விரிந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி நாம ஒரு படைப்பை எழுதுகின்ற பொழுது எல்லா எழுத்தாளர் கவிஞர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது இதுதான். நாம ஒரு புத்தகத்தை வெளியிடும் பொழுது நமக்கு நிறைய பொன்னாடைகள் கிடைக்கும், நிறைய பேர் பாராட்டுவாங்க. ஆனா உண்மையிலே எனக்கு கூட 2009 நல்ல கண்ணு ஓர் உத்தமத்தாய் புத்தகத்தை வெளியிடும் பொழுது அவ்வளோ நான் அவங்களுக்கு தான் சீக்கிரம் சாகித்ய விடை கிடைக்க போகுது. நீ எனக்கு தெரியும் சாகித்ய வந்து அவ்வளவு எளிதாக கிடைக்கக்கூடிய ஏரியா, அதுவும் அந்த புத்தகத்துக்கு கிடைக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் எல்லாருமே சொன்னாங்க உங்களுக்கு தான் சாகித்ய அகாடமி கிடைக்க போகுதுலான்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் ஏற்று அந்த மாதிரி எல்லாருமே நீங்க இந்திரன் சந்திரன் அவர் மாதிரி இவர் மாதிரி அப்படி வந்துரு இப்படி வந்துருய இப்படிலாம் நிறைய வார்த்தை ஜாலங்கள் வார்த்தை புகழ்ச்சிகள் நமக்கு கிடைக்கும். இதுல நிறைய பேர் என்ன ஆகிடுறாங்கன்னா புகழ்ச்சியில மயங்கிடுறாங்க. அதனால உடனே 6 மாசம் அடுத்த புத்தகம் வெளியிடணும், 3 மாசத்துல அடுத்த புத்தகம் வெளியிடணும். எனக்கு நண்பர் ஒரு ஆள் சொல்லுவார், நம்மள பேரெல்லாம் குறிப்பிடக்கூடாது, அழகா சொல்லுவாரு, அண்ணே தூத்துக்குடியை பத்தி ஒரு புத்தகம் எழுத ஆரம்பிச்சோன்னே இப்பதான் உட்கார்ந்தேன், ஒரு மாசத்துல வெளியிட்டுறேனே. அப்படியா, ரைட், வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. நமது படைப்புகள் என்பது அதை கவிதையாக இருந்தாலும் அதை கவிதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வினைகளை உருவாக்காத ஒரு படைப்பு கவிதை இல்லை. நீங்க அந்த கவிதையை படிக்கும் பொழுது உங்க மனசுல அது வந்து ஒரு ஏதாவது ஒரு பாதிப்பை ஒன்று உங்களை அள வைக்கணும், இல்லைன்னு சிரிக்க வைக்கணும், இல்லைன்னு கோவப்பட வைக்கணும், ஏதாவது வினைகளை உருவாக்காதது கவிதை அல்ல அப்படிங்கிறது தான் ஒரு கவிதை பற்றி சொல்லப்படக்கூடிய ஒரு வரி. எதை படித்தாலும் அப்ப அந்த கவிதையோ கதையில உணர்வு என்பது, அந்த உணர்வு இன்னைக்கு ஒரு கட்டடத்தை நம்ம கட்டுறோம், செங்கலால வெறும் செங்கலை அடுக்கிட்டே போனோம்னா அந்த கட்டடம் ஒரு பிரயோஜனம் இல்லாத கட்டடம். அந்த செங்கல் என்பது வார்த்தைகள், ஒரு படைப்பின் வார்த்தைகள் வந்து செங்கல். அந்த செங்கலை இணைப்பது அது சாந்து. நம்ம சிமெண்ட் சாந்து குழைச்சி போட முடியுதா? அந்த சாந்து போன்றதுதான் உணர்ச்சி ஊட்டக்கூடிய அந்த கதைகள் உயிரோட கொடுக்கக்கூடிய உணர்ச்சி. அந்த உணர்ச்சி கலந்து அந்த படைப்பு உருவானால் மட்டும்தான். இப்போ தேரியாயனத்தை படிச்சு என்னோட ஏற்கனவே 4 சிறுகதை வெளியிட்டு இருந்தேன், யாரும் அதை பற்றி என்கிட்ட பேசவே இல்லை, எந்த விதமான கருத்தாக்கமும் எனக்கு கிடைக்கவே இல்லை. சொல்ல போனால் வெளிச்சத்துக்கு வராதவர்கள் இந்த சிறுகதைக்கு வந்து விகடனில் நம்ம தினமலர் டிபிஆர் பரிசுல ஒரு 10,000 ரூபாய் பரிசு கொடுத்தாங்க. அந்த இதுக்கு மட்டும் நிறைய பாராட்டு கடிதம் கொடுத்தாங்க. அதில் ஒரு அம்மா, ஒரு வெளிநாட்டில் இருக்க அந்த அம்மா ஒரு என்கிட்ட அழகா சொல்லி எழுதிருந்துச்சு. என்ன எழுதிருந்துச்சுன்னா, இவர் ஆணாதிக்கவாதியா, நான் ஒரு பெண்ணோட தியாகத்தை பற்றி எழுதியிருந்தேன். என்னோட கோணம் வேற. அந்த அம்மா நீ ஒரு ஆணாதிக்கவாதியா, ஒரு தியாகம் பண்ணுறதுனாச்சும் நீ ஆண் தியாகம் பண்ணிட்டு பண்ணிதானே, உன் பொண்டாட்டி எதுக்கு தியாகம் பண்ண வைக்கா, அவர் நீ ஒரு ஆணாதிக்கவாதி, இந்த மாதிரி எழுதக்கூடாது எச்சரிக்கை பண்ணி எனக்கு போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் சந்தோஷம்? என் திட்டத்தானே செய்யுது. ஏனென்றால் நமது படைப்பை மாற்று கோணத்தில் அது வாசிக்கிறது. எல்லாரும் ஒரு கோணத்தில் வாசித்தால் மாற்று கோணத்தில் அது அந்த அம்மா வாசிச்சு எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு முத முத கிடைச்ச விமர்சனம் அதான் விமர்சனம். நான் விமர்சனத்துக்கு ஏங்கியிருக்கேன். நிறைய விமர்சனத்துக்கு நிறைய பேருக்கு கொடுப்பேன். ஐயா என் புத்தகத்துக்கு விமர்சனம் எழுதித்தாங்க, அந்த பத்திரிகை போடுங்க, இந்த பத்திரிகை எழுதி ஒரு விமர்சனம் எழுதுங்கிறேன். யாருமே இவ்வளவு கொடுமை இருக்கு. தேரியானத்தை கூட இன்னைக்கு நான் பெரிய புத்தகமா போற்றப்படுற தேரியானத்துக்கே இலக்கிய ஜாமவான்கள் ஆரம்பத்துல விமர்சனங்களை முன்வரவில்லை, மதிப்பை கொடுக்க முன்வரவில்லை. ஆனாலும் கூட அதை படித்து விட்டு தன்னெழுச்சியாக படித்தவர்கள் இன்னைக்கு அதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 பக்கம் அளவுல அந்த விமர்சனத்தை தனியாக புத்தகம் போடலாம். இணையத்திலையும் கடிதம் மூலமாகவும் பத்திரிகைகளிலும் அந்த அந்த அளவுக்கு நான் ஏன் அதை சொல்றேன்னா, அந்த படைப்பில் உள்ள உணர்ச்சி, அந்த உணர்ச்சி தான் இன்னைக்கு தேரியாண்டு பேச வச்சிருக்கு. மாரியை படிச்ச உடனே
அழுதான், பலவேசத்து படிச்ச உடனே கோவப்படுறான், சொல்லேண்டிக்கிறவரை படிச்ச உடனே அவர் கதையில் அப்படியே மயங்குறான். ஏன் என்று சொன்னால் அந்த படைப்புகளில் இருக்கின்ற உயிர் ஓட்டமும் உணர்ச்சி, ஜீவன், ஜீவனற்ற படைப்பு படைப்பே இல்லை. இதே போலதான் எல்லா படைப்புகளிலும், அது கவிதையாக இருக்கட்டும், கட்டுரையாக இருக்கட்டும், எந்த படைப்பாக இருந்தாலும் உணர்ச்சியுள்ள படைப்பாக நான் உருவாக்க வேண்டும். நமது காலகட்டத்திலே நம்ம இந்த மாசத்துல ஒரு மேடையில் ஏறணும், அடுத்த மாசத்துல ஒரு மேடையில் ஏறணும் என்ற சிந்தனை இல்லாமல் நமது காலத்திற்கு பிறகு பேசப்பட வேண்டும். இந்த 4 சிறுவயது இன்னைக்கு நான் வெளியே காட்டிக்கிட அதிகம் விரும்புவதில்லை. ஆனால் தேரியானத்தை பெருமையாக இப்ப நண்பருக்கு அழகாக பரிசு கொடுத்தோன்னா எனக்கு அது பெருமை. எனது பெருமை மிகு புத்தகத்தை எனது பெருமை மிகு நண்பருக்கு நான் கொடுப்பதில் பெரிய பெருமையே. அதனால்தான் அப்படிப்பட்ட படைப்பு இப்ப நான் அப்படிதான் தெரியாத ரெண்டாம் பக்கம் எழுதிட்டு இருக்கேன். நீண்டு போகுது, போகட்டு, எனக்கு கவலை இல்லை. கேட்டா நிறைய பேர் என்ன நாலாவது நாலாவது ஆகட்டுமே. நான் எந்த வெளிச்சத்திலும் தலை காட்ட விரும்பவில்லை, எந்த வெளிச்சத்திலும் அடிக்கடி தலையை காட்டிக் கொண்டிருக்க விரும்பவில்லை. எனக்கான அந்த சூழல் வரும்பொழுது எனது படைப்பு எனக்கு திருப்தியாக வேண்டும், எனது படைப்பு எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். ஒரு தாயானவள் தன் குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையை அவர் அங்ககீனமாக இவ்வளவு வருத்தப்படுவார். பெற்றெடுத்ததுல என்ன பிரயோஜனம்? அழகாக தன் மடியில் தோழும்போது எப்படி சந்தோஷப்படுவாரோ அப்பேற்பட்ட குழந்தையாக எனது படைப்பை நான் திருப்தியாக உருவாக்கிய பிறகுதான் அந்த புத்தகத்தை நான் வெளியிட துணிந்தேன். தேவையான 1000 பக்கம் எழுதினேன். 1000 பக்கம் எழுதின நாவலை 500 பக்கமாக சுருக்கினேன். எங்களது அன்பு பேராசிரியர் நம்ம மாரிமுத்து தோழருக்கு தெரியும், அவங்களுக்கு காசிராஜன் அவர்கள் எனக்கு இன்னைக்கு அவங்க வெயில் நாள் அவங்களை கூப்பிட்டு வர முடியல. அந்த இடத்துல அவங்க அந்த புத்தகத்தை அவங்க வாழ்த்து பார்த்துட்டு அதை வாசிக்கணும்னா சொன்னேன், ஐயா ஒரு 1000 பக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொன்ன அவர் சொன்னாங்க, நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, இவ்வளவு பெரிய புத்தகத்தெல்லாம் நான் படிக்க மாட்டேன் ஐயா, நீங்க திணிக்க வச்சிருப்பீங்க அப்படின்ட்டாங்க. உண்மையிலதான். அதுக்கு பிறகு அதை 500ல இருந்து 296 பக்கமாக 6 ஆண்டு முயற்சி. கொரோனா காலத்துல எனக்கு முழுமையா எனது அருமை தோழர் ஐயா ஐயா குட்டி வருவாய்த்துறை இவங்க சொன்னாங்க, தேரியாயனத்தை நாவலை படிச்சுட்டு நாசரேத்து பெரிய ஊரு, படிப்பாளிகள் நிறைந்த ஊரு, பெரிய பெரிய கல்லூரிகள் கல்விச்சாலைகள் உலகளாவிய நிறைந்த ஊரு. நான் ஒரு சாதாரண தேரி சுமை, அவங்க வந்து வருவாய் வட்டாட்சியராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். ஆனா ஒரு தேரி சுமையாளி நண்பராக அவரை பேச்ச கேட்கறதுக்கு வந்திருக்காங்கன்னா எனக்கு அது எவ்வளவு பெருமை. அது அவங்க தான் ஒரு மேடையில் சொன்னாங்க, நாசரேத்தின் அடையாளம் அப்படின்னாங்க. எவ்வளவு பெரிய ஊரு, எவ்வளவு பெரிய இடத்துல அவங்க எனக்கு கொடுத்த பட்டம் யாரும் எனக்கு கொடுக்க முடியும்? அழகா சொன்னாங்க, நாசரேத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள். எது கொடுத்தது? என்னோட ஆழமான அர்ப்பணிப்பான படைப்பினால் உருவான பெயர். அதனால்தான் நான் சொல்றேன், படைப்புகளை எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் நாம் நுணுக்கமாக ஒரு கருத்தை எடுத்து சிந்திக்க வேண்டும், களத்தை உருவாக்க வேண்டும். அழகா சொல்லுவாங்க, சம்பவங்கள் இல்லாதது படைப்பாகாது. நம்ம ஒரே வார்த்தை சொல்லி போயிடலாம். அவன் வெளியே வந்தான், அவளை பார்த்தான், அவளும் சிரித்தான், ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போனாங்க, காஃபி குடிச்சாங்க, காதல் வந்து விட்டு வேணும் ஒரு காதல் கதை எழுதி போயிடலாம். ஆனால் ஹோட்டலுக்கு போகும்பொழுது சுற்றுப்புற சூழல் என்ன, ரெண்டு பேரும் பார்க்கும் பொழுது கண்ணோடு கண் பார்க்கும் பொழுது அவங்க மனது ரெண்டு பேரும் மனது என்ன உணர்ச்சி எழுந்தது, இதெல்லாம் நாம பக்கம் பக்கமா அதை எழுதும் பொழுதுதான் வாசிப்பவன் அது காதல் காட்சியாக இருந்தால் காதலுக்குள் போவான், அது அழுகை, அதாவது ஒரு சோக காட்சியாக இருந்தால் தானும் அழுவான். அந்த அந்த அளவுக்கு நாம் அந்த படைப்பை விரிவாக உன்னதமாக அர்ப்பணிப்போடு அதை உருவாக்க வேண்டும். அவசரப்பட்டு நாம் உருவாக்கி நாம் என்று சொன்னால் அது படைப்பாகாது. இப்ப கூட சொல்ல போனா பாருங்க, சிங்காரம் அவர்கள், நீங்க எழுத்தாளர் சிங்காரம் அவர்கள் ஒரு ரெண்டே ரெண்டு நாவல் தான். இப்ப அதுக்கு முன்னாடி மூணு சொல்லிடுறேன். புத்தம் புது வீடு நீ ஹெப்சிபா ஏசுதாசன் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இலக்கிய தெரிஞ்சவங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சமீபத்துல நான் அந்த புத்தகம் என்ன வாசிக்க கிடைக்கல. ஆனாலும் கூட ஒரு கிராமிப்புற மண்வாசனை மிக்க நாவலில் சிறந்த நாவல் என்று காயச்சோடு பதிப்பாக வெளியிட்டிருக்கிறது. அதை பத்தி நான் விமர்சனம் படிச்சிருக்கேன், நான் புத்தகம் வாசிக்கல. இப்போ 60வது ஆண்டு அந்த புத்தகம் வெளியிட்டு 60வது ஆண்டு இன்னைக்கு அந்த அம்மா வயசாகி தள்ளாடி போய் உட்கார்ந்துருக்கு. அதிகமா எழுதல, இது எழுதிட்டு இன்னும் 2 புத்தகம் தான் எழுதியிருக்கு. ஆனாலும் கூட புத்தம் புது வீடு இன்னும் பேசப்படுகின்றது. 60வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றது. மறுபதிப்பாக மறுபடியும் மறுபடியும் அந்த புத்தம் புது வீடு வந்து கொண்டிருக்கின்றது சொன்னால் அந்த அம்மாவை இவ்வளவு உணர்வோடு அதை எழுதியிருப்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடலுக்கு அப்பால் புயலிலே ஒரு தோணி, ரெண்டே ரெண்டு நாவல் தான், சின்ன புத்தகம் தான். நானும் சிங்கரா இருக்காரு பெரிய இதாக சொல்றாங்களே, நல்லா பெரிய புத்தகமா இருக்கும் பார்த்தா சின்ன புத்தகங்கள் தான். ஆனா இன்னைக்கு அது 1902 உலகப்போர் காலகட்டத்தில் எழுதப்பட்ட அந்த நாவல் இன்றைக்கும் பேசப்படுகிறது. இன்னைக்கு அன்னைக்கு அவர் எழுதின காலத்துல அது விருது கொடுத்தாங்களோ பேசினாங்களோ என்னன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அதற்கு விருது கொடுப்பதற்குரிய வாய்ப்பு இல்லை என்று சொன்னாலும் அந்த புத்தகத்தின் பேரால் இன்னைக்கு விருது கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது காரணம் என்னன்னா, அவர் எழுதிய விரிவாக எழுதிய அந்த அழகாக அர்ப்பணிப்போடு எழுதிய அந்த நாவல். அதே போல கவிதை என்பது சில பல சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன். ஒரு கண்மணி ராசா எனக்கு அவங்க கவிதை மேற்கோள் காட்ட கூட எனக்கு முடியல. ஏன்னா புத்தகத்தை பார்சல் கூட பிரிக்காத அளவுக்கு தந்துட்டாங்க. அதனால எனக்கு அதை மேற்கோள் காட்ட கூட எனக்கு முடியல. இனி படிச்சுதான் நான் இணையத்தில் எழுதுனதை பற்றி. கண்மணி ராசா ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. நான் இப்போ நேரத்தை முதல் நாள் படித்தேன். லட்சுமிக்குட்டியின் கவிதை. ஒரு குழந்தையோட மனநிலை என்னன்னு அந்த குழந்தை கேக்கு அப்பாட்ட இனிக்குமா என்று கேட்டால் லட்சுமி குட்டி, இனிக்காது என்று சொன்னார் அப்பா. என்னோடு விளையாடுமா என்று கேட்டால் லட்சுமி குட்டி, விளையாடாது என்று சொன்னார் அப்பா. என்னோடு பேசவாவது செய்யுமா என்று கேட்டால் லட்சுமி குட்டி, பேசாது என்று சொன்னார் அப்பா. அப்பம் எனக்கு வேண்டாம் அந்த தங்கத்தோடு என்றால் லட்சுமி குட்டி. புரியுதா உங்களுக்கு? தங்கத்தோடு இன்னைக்கு நம்ம எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் குழந்தையின் பார்வையில அது நம்ம கூட பேசவும் செய்யாது, சிரிக்கவும் செய்யாது, விளையாடவும் செய்யாது. எனக்கு வேண்டாம் அப்பா அந்த தங்கத்தோடு என்று சொன்னால் லட்சுமி குட்டி. பாத்தீங்கன்னா வரும். அதாவது மரபு ரீதியாக கவிதை ஒரு பல காலங்கள் இருந்துச்சு. மரபு கவிதைகள் கோலோச்சி காலம் ஒரு காலம் ஒரு நீண்ட காலத்துக்கு முன்னால் இருந்தது. மரபு கவிதை பற்றி சொன்னா ஏதாச்சும் கோவப்படுவார் சார். ஏன்னா அதுல வந்து ஒரு பழந்துன்னு கொட்ட கொட்ட ஒரு பெரிய இன்னைக்கு பேச சொல்லிங்கன்னா கட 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 கடன்னு பேசிக்கிட்டே இருப்பாரு மரபு கவிதை பற்றி. அதனால சார் வருத்தப்பட்டு நான் சில இதுல ஒரு உதாரணத்துக்கு பேசுறேன். அந்த மரபு கவிதை கோலோச்சிய காலகட்டத்தில் நமக்கு என்ன வேணும்? அதுக்கு பத உரை, பொழிப்புரை இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க முடியும். எனக்கு அப்படித்தான். சார மாதிரி ஆள்களுக்கு ஒரு படிச்சாலே புரியலாம். ஆனா எனக்கு அப்படித்தான். ஏன்னா நான் ஒரு பாமரன், எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு புது கவிதையை பாருங்க, அப்படி இல்லை. அந்த புது கவிதை பற்றி பாரதி தான் புது கவிதைக்கு ஒரு முன்னோட்டம் விட்டவன் பாரதி தான் முத முத. அந்த புது கவிதை பற்றி இவர் நம்ம மேத்தா ஒரு வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தையை நான் ஒரு எடுத்துக்கிட்டேன் பாருங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த சந்தம், சீரு, மரபு, ஆமா சந்தம், சீர், எதுகை, மோனை அனைத்தையும் உடைத்தெறிந்து கருத்துக்கள் மட்டுமே தன்னாட்சி செய்கின்ற கவிதை புது கவிதை. நீங்க புது கவிதை படிச்சாச்சுன்னா, இப்போ நான் சொன்னேன் லட்சுமி கவிதை சொன்னேன், அதுல ஏதாவது சந்தம் இருக்கா, சீர் இருக்கா? உணர்ச்சி இருக்கிறது, வெறும் உணர்ச்சி இருக்கிறது. அவர் சொன்னார், அந்த அதே கண்மணி ராசா ஒரு கவிதையில் சொன்னார், அம்மாவுக்கிட்ட பேசுறார், அம்மா கிட்ட மனசு சொல்றாரு, அம்மா அடிக்கடி எனக்கு கடிதம் எழுது அம்மா, உன் கடிதத்தை பார்க்க நான் ஆசையா இருக்கிறேன், கடிதம் எழுத கடிதம் எழுத உனக்கு முடியாவிட்டால் அந்த வெள்ளை காகிதத்தை அதை எனக்கு அனுப்பி வை, உன் முகத்தை எதிர்பார்த்துக் கொள்வேன். இதுதான் கவிதை. இதுல என்ன எதுக்கு என்ன மோன சந்தர்ப்பம் ஒன்றும் இல்லை. தாய்க்கும் மகனுக்குமான அந்த உணர்ச்சி. கவிதை என்பது இப்படித்தான் அந்த உணர்வை தூண்டக்கூடிய, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும் என்று நேரம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல ரொம்ப பேசிட்டு எனக்கு முன்னால் பேசுவதற்கு நிறைய பேர் காத்திருக்கின்றார்கள். எனக்கு பேச இலக்கியத்தை பற்றி பேச விட்டேனுங்களேன். என் வாழ்க்கையில் சந்தோஷம் இலக்கியம் தாங்க, எனக்கு வேற ஒண்ணுமே இல்லை. நான் தான் முதல்ல சொன்னேன், நான் விறகு சும்மாதியா இருந்தா இப்ப விறகு சும்மாதியே இல்லை, ரோடு அடிச்சா ரோடு அடிக்கிறவனா இல்லை, கறி வெட்டுறேன் கறி வெட்டுறவனா இல்லை. எப்பவும் என் மனதில் இலக்கியம் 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 அது ஒன்றுதான் என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. எழுதும் நாளில் இருக்கிறேன், எழுதாத நாளில் இறக்கிறேன். இறக்கிறேன் என்று சொன்னால் மன உளைச்சலால் அந்த உளைச்சல் என்னை கொண்டோம் அப்படி இன்னைக்கு 4 வரி கூட இல்லை, அந்த உளைச்சல் என்னை அப்படி சாகடிக்கிறோம். அதனால் எழுத்து அந்த இலக்கியத்தினால் நான் என்று உங்கள் முன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், உங்கள் முன் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என்னை இந்த இடத்தில் நிறுத்திய அந்த என்னுடைய சொல்ல போனா அன்னைக்கு பல்வேறு இலக்கியம் இருக்கு. நான் எத்தனையோ படைப்புகளை படைத்தாலும் கூட எனது தேர்வு இலக்கியமே என்னை இங்கு கொண்டு நிறுத்தி இருக்கின்றது. அதனால் எனது தேர்வு இலக்கியத்திற்கு நன்றி கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் குமிழ்முனை பதிப்பதிற்கும் எனது நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். போவதற்கு முன்னால் என் அருமை ஐயா அவர்கள் எங்க ஊர்ல வந்து ஈவோவா இருந்தாங்க. நான் சாதாரண ஒரு ஆளா இருக்கும்போது என்ன பெரிய அதிகாரி, நாசிரியர் பேரூராட்சியின் பெரிய அதிகாரியாக என்ன பார்ப்பாங்க. ஆனா கூட இலக்கியத்தின் பால் எங்களை இன்னைக்கு நாங்க தலைமை தாங்க போகிறேன்னு சொன்னவங்க அங்கிருந்து வண்டி இருந்து ஓடி வந்திருக்காங்க. 4 இப்போ தொடர்ந்து புத்தகங்களை எழுதி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஒரு புத்தகம் அமெரிக்க பல்கலைக்கழகத்திற்கு பாடமாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன்.